ஒரு பக்கம் சமஸ்கிருத எதிர்ப்புங்கிறது, ஒரு பக்கம் ஆரியத்துக்கும் திராவிடத்துக்குமான போர் அப்படிங்கிறது, இன்னொரு பக்கம் யார் தமிழர்னு கேட்டால் எந்த லேப்ல டெஸ்ட் எடுத்தீங்க அப்படிங்கிறது. இந்த பக்கம் பார்த்தா எஸ் வி சேகரை திராவிடராக மாத்திருக்காங்க. ஒருத்தர் சொல்றார், எஸ் வி சேகர் தன்னை திராவிடராக உணர்ந்து இந்த மேடையிலே அவர் திராவிடராக மாறிருக்காரு. என்னடா அது, ஆரியராக இருந்த எஸ் வி சேகர் எப்படி திராவிடராக மாறினார்னா, திமுக போய் சேர்ந்தா திராவிடராக மாறலாமா? அப்போ திமுக தான் அந்த லேபை வச்சிருக்கா, அந்த லேபை வச்சு டெஸ்ட் எடுக்குதா? திராவிடராக மாறினது மட்டும் இல்லாமல் திமுக மேடையில் எஸ் வி சேகர் வந்து எஸ் வி சேகராய நாமதேசிய சுவாச சாச சாச சா ஹா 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 அப்படின்னு மந்திரத்தை போட்டு அவருக்கு பரிவட்டம் கட்டி பூணூலை போட்டு விட்டு அவருக்கு வந்து எஸ் வி சேகருக்கு திமுக மேடையில் பிராமண சடங்குகள் செய்யப்படுகிறது, ஆரிய சடங்குகள் செய்யப்படுகிறது. இவங்க இதுதான் ஆரிய எதுக்கிற லட்சணம்.
இது திராவிட மாடல் மரியாதை. அதை அண்ணன் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு திராவிடனாக தலைவர் முன்னாடி திராவிடன் என்று அறிவித்திருக்கின்ற அண்ணன் எஸ் வி சேகர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து,
திமுகவை எதிர்த்தா அவன் RSS கைகூலி, பிஜேபி கைகூலி, ஆரிய கைகூலி, ஆரிய அடி வருடி. ஆனா திமுகவை கூட சேர்ந்துட்டா, திமுகவுக்கு முட்டு கொடுத்தா, திமுகவுக்கு ஒத்து ஊதுனா, திமுகவுக்கு ஜிங்ஜாங் அடிச்சா, திமுகவுக்கு நல்ல ஏதாவது வாத்தியம் ஊதுனா வாசிச்சா அவன் திராவிடர். டிராவிடின் ஐடியாலஜி, டிராவிடின் ஸ்டாக்கு. எப்படி அதாவது திமுக மாதிரி இந்த உலகத்துல ஒரு ஏமாற்றக்கூடிய கட்சி இல்லை அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டு ஆரிய எதிர்ப்புன்னு சொல்லி எஸ் வி சேகருடைய அப்பா பேரை இங்க வைக்கிறதுக்கு நான் அனுமதி கொடுக்குறேன். எஸ் வி சேகர் திமுக சேர்ந்ததுனால அவர் திராவிட. அப்ப திராவிடம்னா என்ன? திராவிடங்கிறது ஆரியத்துக்கு எதிரான சொல்லும்பாங்க, திராவிடங்கிறது ஒரு நில வரையறைம்பாங்க, திராவிடங்கிறது ஒரு மொழி வரையறைம்பாங்க, திராவிடங்கிறது ஒரு சித்தாந்தம்பாங்க, திராவிடங்கிறது வந்து பாசிசத்துக்கு எதிரானதும்பாங்க, திராவிடங்கிறது பார்ப்பனியத்துக்கு எதிரானதும்பாங்க. ஏன்னா திராவிடம்னு ஒரு ஒண்ணு கிடையாது. அதனாலதான் இவ்வளவு விளக்கம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே.